அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நாச்சிக்குளம் கிளை நடத்தும் சமூக தீமை மற்றும் கல்வி விழிப்புணர்வு மாபெரும் பொதுக்கூட்டம் இன்ஷா அல்லாஹ் சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு. இடம் நடுத்தெரு, நாச்சிக்குளம். சமூக தீமைகள் பெருக அதிக காரணமாக இருப்பது பெற்றோர்களா பிள்ளைகளா என்ற தலைப்பில் பட்டிமன்ற நிகழ்ச்சியும்.
தகப்பன் சொல்லுவான், டேய் சிகரெட் போய் குடிக்காம செருப்பால் அடிப்ப நாய. சரி ஒரு சிகரெட் பாய் வாங்கிட்டு வா. அவருக்கு சொல்றாக்கா இப்படி எத்தனை அதே மாதிரி அம்மா படிக்காம என்ன செஞ்சுட்டு இருக்க, டிவி ஆஃப் பண்ணு, சொல்ல போடா, டிவி ரிமோட் வாங்கி நாடகம் அம்மா.
சிறப்புரை ஆர் அப்துல் கரீம் T N T J மாநில பொதுச் செயலாளர்
அல்லாஹ் நம்புறதுனால தானே தொழுகிறீங்க. பெரும் பொருளாதாரத்தை செலவு பண்ணி ஹஜ்ஜுக்கு போறீங்க. ரமலான் மாதம் ஒரு மாதம் முழுக்க பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் நோன்பு வைக்கிறீங்க. இத்தனை வணக்க வழிபாடுகளை செய்துவிட்டு நமக்கு எதுக்கு தர்கா தேவை?
மற்றும் என் அல் அமீன் மாநில செயலாளர்.
கல்வியின் மூலமாக உங்களுடைய அதிகாரத்தை பெறுவதற்கும் கல்வியின் மூலமாக உங்களுடைய சமுதாயத்தின் நிலையை மாற்றுவதற்கும் நீங்கள் அடுத்த பத்து ஆண்டுகள் கடுமையாக உழைக்கவில்லை என்றால் எண்ணி இருபது ஆண்டுகளில் இந்த நாட்டில் அடிமைகளாக வாழ்வதை தவிர வேறு எந்த வழியும் இல்லை.
அனைவரையும் குடும்பத்தோடு அழைக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நாச்சிக்குளம் கிளை.